அன்பான செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னையிலிருந்து தமிழ் வகுப்பு தொடங்க போகிறோம். Institute of Thirukkural Sciences சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன் ஆண்டி. இன்னையிலிருந்து நம்ம ஜாலியா தமிழ் படிக்க போறோம். தமிழ் ரொம்ப ஈஸி ஆண்டி அப்படின்னு நீங்க சொல்ல போறீங்க. அந்த மாதிரி நம்ம கிளாஸ் ரொம்ப ஜாலியா போக போகுது, சரிங்களா? சரி, நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நம்ம ஒரு திருக்குறள் சொல்லி நம்ம வகுப்பை தொடங்க போகிறோம், சரிங்களா? எல்லாரும் சேர்ந்து சொல்லலாமா இந்த திருக்குறளை? அகர முதல எழுத்து எல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அதிகாரம் கடவுள் வாழ்த்து. ஓகே பட்டோஸ், நம்ம ஏன் தமிழ் படிக்க வந்திருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா தமிழ்ன்றது நம்மளுடைய தாய்மொழி, சரிங்களா? முதல்ல நம்ம தாய்மொழியில நம்ம ரொம்ப சிறந்து விளங்கணும். அதாவது ரொம்ப புரிதல் இருக்கணும் நம்மளுடைய தாய்மொழி. அப்புறம்தான் மற்ற மொழியெல்லாம் நம்ம படிக்கும் பொழுது அது நமக்கு பயனுள்ளதா இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி இந்த தமிழ், அதாவது நம்ம தாய்மொழி தமிழை வந்து முழுமையா கற்கும் பொழுதுதான் மற்ற கல்வியிலெல்லாம் மற்ற சப்ஜெக்ட்ஸ்ல எல்லாம் நம்ம சிறந்து விளங்க முடியும், சரிங்களா? சரி, இன்னைக்கு வந்து நம்ம பார்க்கக்கூடியது யூனிட் 1 தமிழ் எழுத்துகள், சாப்டர் 1 உயிர் எழுத்துகள் மற்றும் ஆயுத எழுத்து, அதுல அசைன்மெண்ட் 1. சரி, தமிழ் எழுத்துகள் இன்னையிலிருந்து நம்ம எழுத்துகள் பார்க்க போறோம். தமிழில் உள்ள எழுத்துகள். முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னா உயிர் எழுத்துகள், சரிங்களா? இந்த உயிர் எழுத்துகள், இதுக்கு ஏன் உயிர் எழுத்து அப்படின்னு பெயர் வந்தது யாருக்காவது தெரியுமா? திங்க் பண்ணி பாருங்களேன். சரி, ஆன்ட்டி வந்து ஒரு உதாரணம் சொல்றேன். இப்ப நம்ம உடம்புல என்ன இருக்கு? உயிர் இருக்கு. அதனாலதான் இந்த உலகத்துல நம்ம வாழறோம், இயங்குறோம் இல்லையா? எல்லா வேலைகளையும் செய்யறோம். அதுவே உயிர் இல்லைன்னா நம்மளால எந்த வேலையும் செய்ய முடியாது. நம்ம உயிர் அற்றவரா ஆயிடுவோம், சரிங்களா? அந்த உலகத்திலேயே நம்மளால வாழ முடியாது. அதே மாதிரிதான் தமிழ் எழுத்துகளுக்கு உயிரா இருக்கக்கூடியது என்னன்னா இந்த உயிர் எழுத்துகள். இந்த உயிர் எழுத்து மூலமாதான் மற்ற எழுத்துகள் என்ன பண்ண முடியும்? தமிழில் உள்ள மற்ற எழுத்துகள் இயங்க முடியும். அதனாலதான் இதை உயிர் எழுத்துகள் அப்படின்னு சொல்றோம், சரிங்களா? சரி, இந்த உயிர் எழுத்துகள் மொத்தம் எத்தனை இருக்கு அப்படின்னா மொத்தம் 12, 12, சரிங்களா? இப்ப ஒண்ணு ஒண்ணா ஆன்ட்டி வந்து ஒவ்வொரு உயிரெழுத்தா உங்களுக்கு உச்சரிக்க போறேன். கவனமா பார்த்துட்டு என் கூட சேர்ந்து கூடவே உச்சரிங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் எழுத்து அ, ஆனா, அ, அ.
சரிங்களா? ரெண்டாவது எழுத்து ஆவணா. ஆ ஆ ஆ. மூணாவது எழுத்து ஈனா. இ இ இ. அடுத்த எழுத்து ஈயனா. ஈ ஈ ஈ. அடுத்த எழுத்து ஊனா. உ உ உ. அடுத்த எழுத்து ஊவனா. ஊ ஊ ஊ. அடுத்த எழுத்து ஏனா. ஏ ஏ ஏ. அடுத்த எழுத்து ஏயன்னா. ஏ ஏ ஏ. அடுத்த எழுத்து ஐயன்னா. ஐ ஐ ஐ. அடுத்த எழுத்து ஓனா. ஓ ஓ ஓ. அடுத்த எழுத்து ஓவண்ணா. ஓ ஓ ஓ. அடுத்த எழுத்து அவனா. ஔ ஔ ஔ. சரிங்களா? சரி, அடுத்தது நம்ம பார்க்க போறோம் இது ஔ வரைக்கும் என்ன அப்படின்னா அந்த 12 உயிரெழுத்துகள். சரிங்களா? என் கூடவே சேர்ந்து நீங்களும் உச்சரிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் 12 உயிரெழுத்துக்கள், ஆனா முதல் அவனா வரை 12 உயிரெழுத்துக்கள் நம்ம உச்சரிச்சு கத்துக்கிட்டாச்சு. ஓகேவா? அடுத்தது உயிரெழுத்துகள். அப்புறம் இன்னொரு எழுத்து நம்ம படிக்க போறோம்னு சொன்னோம் இல்லையா, அது என்னன்னா ஆயுத எழுத்து. இதுக்கு ஏன் ஆயுத எழுத்து அப்படின்னு பேர் வந்துச்சுன்னா இதுதான் அந்த ஆயுத எழுத்து. இதுக்கு ஏன் ஆயுத எழுத்து அப்படின்னு பேர் வந்ததுன்னா இங்க பாருங்க, இது என்னது அப்படின்னு உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த சோல்ஜர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த ஓல்டு டேஸ்ல பாத்தீங்கன்னா போர் வீரர்கள் சொல்லுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கையில கத்தி இல்ல இந்த மாதிரி ஏதாவது ஒரு இது வச்சுக்கிட்டு அவங்க அவங்க வந்து எதிராளிக்கிட்டே இருந்து தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக ஒரு கேடயம் மாதிரி கையில புடிச்சிருப்பாங்க. அந்த கேடயத்துல 3 புள்ளி மாதிரி இருக்கு பாருங்க. சரிங்களா? 3 இதுமா இந்த வடிவுல இந்த இந்த ஆயுத எழுத்து இருக்கிறது, இந்த எழுத்து இருக்கிறதுனால இதுக்கு ஆயுத எழுத்து அப்படின்னு பெயர் வந்துருச்சு. சரிங்களா? அந்த கேடயம்ன்றது என்னது, ஒரு ஆயுதம் இல்லையா, இன்ஸ்ட்ருமெண்ட். அதனால இதுக்கு ஆயுத எழுத்து அப்படின்னு ஒரு பெயர் வந்துருச்சு. இதை எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னா அக் அக் அக். சரிங்களா? சரி, இப்ப வந்து எல்லா எழுத்தும் நம்ம பார்த்தாச்சு. 12 உயிரெழுத்துகள், அடுத்தது ஒரு ஆயுத எழுத்து, அது 13 எழுத்துகள் நம்ம உச்சரிக்க கத்துக்கிட்டோம். இப்ப ஒரு தடவை என்ன பண்ணலாம், எல்லாரும் சேர்ந்து இந்த ஆனா ஆவனாக ஒரு தடவை சொல்லலாம். சரிங்களா? ஆனா அ ஆவனா ஆ, ஈனா இ, ஈயனா ஈ, ஊனா உ, ஊவனா ஊ, ஏனா ஏ, ஏயனா ஏ, ஐயனா ஐ, ஓனா ஓ, ஓவனா ஓ, அவனா ஔ, கடைசியா அக்கனா. சரிங்களா? அது ஒரு பாட்டா படிக்கலாமா? ஆனா அவனா ஈனா இயனா ஊனா ஓவனா ஏனா ஏயனா ஐயனா ஓனா ஓவனா அவனா அக்கனா. ஓகே, சரி, நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, சூப்பரா படிச்சிட்டோம் இல்லையா? இன்னைக்கு 3 தடவை என்ன பண்ணணும்னா, இந்த ஆனால இருந்து அக்கனா வரைக்கும் பார்த்து சொல்லி அனுப்பணும். சரிங்களா? வாட்ஸ்அப்ல வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. 2 தடவை பார்க்காம சொல்லி அனுப்பணும். சரிங்களா? மொத்தம் 5 டைம்ஸ். அதுல 3 டைம்ஸ் என்ன பண்ணணும்? பார்த்து ரெக்கார்ட் பண்ணி அனுப்பணும் வாய்ஸ். 2 டைம்ஸ் என்ன பண்ணணும்? பார்க்காம சொல்லி ரெக்கார்ட் பண்ணி அனுப்பணும். சரிங்களா? இதுதான் இன்னைக்கான அசைன்மெண்ட் செல்லக்குட்டீஸ். சூப்பரா படிப்போமா? சொல்லி அனுப்புவோமா? Okay, thank you so much. நன்றி.